நம்முடைய செயல்கள் நம்முடைய சகோதரனான இன்னொரு கர்த்தருடைய பிள்ளையை வேதனைப்படுத்திவிட்டு, நியாயமில்லாமல் அவர்கள் மனதை காயப்படுத்திவிட்டு வந்து குற்றவாளியாக என் முன் நின்று பலிபீடத்தில் பலி செலுத்தாதே என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் குற்றமற்றவர்களாக இருந்து கர்த்தரிடத்தில் வந்து பலி செலுத்தினால்தான், காணிக்கை செலுத்தினால்தான் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இந்த வேத பகுதியில் கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனித உயிரை கொல்வது பாவம் என்று நாம் கவனித்தோம். மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் தந்த மலை பிரசங்கத்தை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு போதித்த காரியங்கள் இவை. அதை நாம் சற்று ஆராய்ந்து கவனிப்போம். கொலை செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது பாவம் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் அது மட்டும் அல்ல, கொலை செய்யாமல் இருப்பது மட்டும் அல்ல, கொலை செய்வதற்கு சமமான பாவங்கள் எது என்று கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். மூன்று காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். முதல் காரியம், ஒரு மனிதன் கர்த்தருடைய பிள்ளையாகிய இன்னொரு மனிதன், அதாவது கர்த்தரை தொழுது கொள்ளுகிற இன்னொரு மனிதன் நமக்கு சகோதரன் என்று வேதத்தின்படி நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்க நம்முடைய சகோதரன் அல்லது சகோதரி, அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னொருவர் யாராக இருந்தாலும் அவர்களை நாம் நியாயம் இல்லாமல் கோபித்து கொண்டால், எந்தவித குற்றமும் அவர்கள் செய்யாத பொழுது நாம் அவர்களை கோபித்துக் கொண்டால் நியாய சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய கர்த்தருடைய ஜனமாகிய நாம் கர்த்தருடைய ஜனமாகிய இன்னொரு நம்முடைய சகோதரன் அல்லது சகோதரியினிடத்தில் அவர்கள் ஒரு தவறும் செய்யாதிருக்கும் போது அவர்களிடத்தில் நாம் கோபித்துக் கொள்ளக்கூடாது. நாம் கோபத்தை காட்டக்கூடாது, கோபப்படக்கூடாது. அவர்கள் ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஆனால் நாம் கோபப்பட்டால் அந்த அநியாயத்திற்கு அது பாவம். அது எதற்கு சமமான பாவம் என்றால், சிலர் பொறாமையினால் இப்படிப்பட்ட கோபங்கள் வரும். அது எப்படி வரும் என்று நாம் நினைக்கலாம். பொறாமைப்பட்டு கோபப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே ஒருவருக்கொருவர் பொறாமையினால் கோபப்படுவார்கள். பொறாமை என்பது பாவம். மாம்சத்தின் கிரியைகளில் ஒன்று கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பொறாமைப்படுவது அல்லது ஏதாவது ஒரு காரணம், ஏதாவது ஒரு தவறான பாவ எண்ணங்கள் அவர்கள் இருதயத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு குற்றமும் செய்யாதவர்களிடத்தில் கோபித்துக் கொள்வது. முக்கியமாக இந்த சமுதாயத்தில் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் பொறாமையினால் கோபத்தை காட்டுவது, அநியாயமாய் பேசுவது, அவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது சகஜமாக நடந்து வருகிறது இந்த காலத்தில். இந்த காரியம் பார்க்கும்போது கர்த்தர் இப்படிப்பட்டவர்கள் நியாய சங்க தீர்ப்பு உண்டாகும் என்று சொல்லுகிறார். நியாய சங்க தீர்ப்பு என்பது பரலோகத்தில் நியாய சங்க தீர்ப்பு, ஆலோசனை சங்க தீர்ப்பு என்று இரண்டு இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பரலோகத்தில் இருக்கிற ஒரு சங்கம், அதாவது நியாய தீர்ப்பு சங்கம், நியாய சங்கம் உட்கார்ந்து அவர்கள் விசாரிப்பார்கள். பரிசுத்தவான்கள், பரலோகத்தில் இருப்பவர்கள், எந்த மனிதன் என்ன தவறு செய்தான், அவனுக்கு எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு தர வேண்டும் என்று அங்கு நியாய சங்கம் என்று இருக்கிறது என்று இந்த வேத பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். அதற்கு அடுத்தது, கர்த்தருடைய பிள்ளையாகிய ஒரு மனிதனை பார்த்து பொறாமையினால் இல்ல தீய குணங்களினால் எந்த காரணமும் இல்லாமல் வீணன் என்று சொல்ல, வீணன் என்றால் நீ வேஸ்ட், நீ வாழ்வதே வீணாய் இருக்கிறது, நீ பிறந்ததே வீண், நீ பூமிக்கு பாரம், இப்படி என்று அவர்களை திட்டுவது, நீ வீண், நீ வாழ்வதே வீண், நீ இருக்காதே என்று சொல்வது, இப்படி செய்வது ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். பரலோகத்தில் ஆலோசனை சங்க தீர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. இந்த வேத பகுதியை வைத்துதான் நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். அப்படி அந்த ஆலோசனை சங்கத்தில் உள்ள பரிசுத்தவான்கள், பெரியோர்கள் அந்த காரியங்களை குறித்து நியாய தீர்ப்பு செய்வார்கள், அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்கள். அதாவது இந்த வேத பகுதியை தியானிக்கும் போது மிகப்பெரிய ஒரு ரகசியம் வெளிப்படுகிறது. அது என்னவென்றால், கர்த்தருடைய பிள்ளை ஆகிய இன்னொரு மனிதனை பார்த்து வீணன் என்று சொன்னால் பரலோகத்தில் இருக்கிற ஆலோசனை சங்கத்தில் நாம் நிறுத்தப்படுவோம், நமக்கு நியாயம் விசாரிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு அடுத்தது மூன்றாவதாக, கர்த்தருடைய பிள்ளையாகிய இன்னொரு மனிதன், நம்முடைய சகோதர சகோதரிகளாகிய கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னொருவரை பார்த்து நீ முட்டாள், மூடனே என்று சொன்னால், அப்படி நாம் சொல்லுவோமானால் எரி நரகத்திற்கு நாம் தகுதியுடையவர்களாயிருப்போம் என்று, எரிகிற அக்னி கடலிலே போடப்படுவார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே போதித்த காரியமாய் இருக்கிறது. அப்படி என்றால் இது அவ்வளவு பயங்கரமான விஷயமா? அந்த வார்த்தைகள் தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
நியாயம் இல்லாமல் நம்முடைய சகோதரனாகிய கர்த்தருடைய பிள்ளையை, அதாவது இன்னொரு மனிதனை நியாயம் இல்லாமல் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம் சகோதர சகோதரிகளாகிய இன்னொரு கர்த்தருடைய பிள்ளையை பார்த்து நியாயம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளக்கூடாது, வீணன் என்று சொல்லக்கூடாது, மூடன் என்று சொல்லக்கூடாது. இப்படி செய்யும் போது நமக்கு தண்டனை வரும் என்று கர்த்தர் போதித்திருக்கிறார். இது சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்றால், இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஒரு ஊழியரை பற்றி இன்னொரு ஊழியர், இன்னும் ஒரு போதகரை பற்றி இன்னொரு போதகர், ஒரு விசுவாசியை பற்றி இன்னொரு விசுவாசி என்று தவறாக வார்த்தையினால் பாவம் செய்து குற்றப்படுத்தி கொண்டு இருப்பது சகஜமான ஒரு விஷயமா இருக்கிறது. அது பாவம் தவறு என்று எண்ணமே இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஒரு காஃபி குடிப்பது போல ஒரு சகஜமான ஒரு செயலாக இன்று சமுதாயத்தில், கிறிஸ்தவ சமுதாயத்திலேயே செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அவன் அப்படிப்பட்டவன், அவள் அப்படிப்பட்டவள் என்று வாய்க்கு வராத எல்லா குற்றச்சாட்டுகளையும் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்வது, இது எவ்வளவு பெரிய பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரே சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் இது கடைசி காலம், அக்கிரமத்தின் உச்சத்தில் இன்று கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம் இப்படிப்பட்டவர்கள். அதனால் தயவு செய்து இப்படிப்பட்ட பாவம், இது பாவம் என்றே தெரியாதபடிக்கு நல்ல மரத்தில் புல்லுருவி பாய்வது போல பாவம் என்று தெரியாதபடிக்கு இது இருக்கிறது. அவர்கள் உணர்வதே இல்லை, இதை பாவம் என்றே உணர்வதில்லை. மூடன் என்று சொல்லாதே, வீணன் என்று சொல்லாதே, நியாயமே இல்லாமல் கோபித்துக் கொள்ளாதே, இதை செய்யாதே என்று சொல்லுகிறார். முட்டாள் என்று சொன்னாலே அவன் ஒன்றும் அறியாதவன், அவன் முட்டாள் என்று சொன்னாலே நாம் நரகத்துக்கு போய்விடுவோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய பயங்கரமான பாவமாக கர்த்தர் பார்க்கிறார். அவருடைய பார்வையில் எப்படி இருக்கிறது என்பதே முக்கியம். நமக்கு அது தோணலாம், இதெல்லாம் ஒரு பாவமா என்று. மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது பொருட்டல்ல. கர்த்தர் நம்மை குறித்து, ஒரு பாவத்தை குறித்து எதை பெரிது என்று சொல்லுகிறார், எது சாதாரண விஷயமாக கர்த்தர் பார்க்கிறார் என்பது கர்த்தருக்கு தான் தெரியும். அவர் பார்வையில், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், அவருடைய நினைவுகளின் வழியில் நாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரின் ஜனங்கள் ஒருவருக்கொருவர் குற்றப்படுத்தக்கூடாது, ஒருவரை தூஷிக்க கூடாது.
நீ வீணானவன், நீ பிறந்ததே வீண் என்று யாரையும் பார்த்து சொல்லக்கூடாது. முட்டாள் என்று சொல்லக்கூடாது. நியாயமே இல்லாமல், எந்த காரணமும் இல்லாமல் பொறாமையினால் கோபப்படக்கூடாது. ஒரு நியாயமான காரணம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளவே கூடாது. இப்படி செய்தால் நாம் தான் நரகத்திற்கு போவோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் அல்ல, நாம். இந்த பாவத்தை நாம் செய்துவிடக் கூடாது என்பதில் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நம் பாவங்கள் இருந்தால் மனம் திரும்பி நாம் நீண்ட காலம் யார் மேலேயாவது கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னொருவர் மீது நாம் மிகுந்த கோபமும் கசப்பும் வெறுப்பும் நீண்ட காலமாக இருக்கிறது அல்லது நேற்றிலிருந்து இருக்கிறது என்று எந்த கோபம் இருந்தாலும் அது பெரிதோ சிறிதோ, அப்படிப்பட்டவர்கள் உடனே போய் அவர்களுடன் மன்னிப்பு கேட்டு ஒருவருக்கொருவர் மனம் பொருந்த வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த பூமியை விட்டு போக மாட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரலோகம் செல்ல முடியாது என்று. அப்படி என்றால் இறந்தாலும் ஆவி இங்கேயே சுற்றி கொண்டிருக்கும், நித்தியத்திற்குள் போக முடியாது என்பது அதன் பொருள். நித்தியத்தை சுதந்திரிக்க முடியாது என்பது பொருளாகிறது. அதனால் தயவு செய்து இப்படிப்பட்ட யார் மேலேயாவது நியாயம் இல்லாமல் கோபம் கொண்டிருந்தோம் ஆனால் உடனே மனம் திரும்பி மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி யார் மேலேயும் கசப்பு, வெறுப்பு போன்ற காரியங்கள், பகைகள் இருக்கக்கூடாது. இதைதான் கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் மாம்சத்தின் கிரியைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பகைகள், விரோதங்கள், சண்டைகள் என்று. இந்த காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதே இதன் பொருளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு காரியத்தையும் கர்த்தர் இந்த கொலையை குறித்து சொல்லி இருக்கிறார். ஒருவர், ஒரு கர்த்தருடைய ஜனமாகிய ஒரு மனிதன் கர்த்தரிடத்தில் காணிக்கை செலுத்த திருச்சபையில் வந்து காணிக்கை செலுத்த வருகிறார் என்றால், வருவதற்கு முன்பாக தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் மனதை காயப்படுத்தும்படி பேசிவிட்டு வந்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மனிதன் செய்த தவறுக்கு அவன் போய் காணிக்கை படைப்பதற்கு முன்பாக அந்த மனிதனிடம் மன்னிப்பு கேட்டு திரும்பி வர வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இதன் விளக்கம் என்னவென்றால், இதை பலரும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். நாம் கோபத்தோடு இருந்து கர்த்தரிடத்தில் ஜெபிக்க கூடாது. நாம் மனவேதனையோடு, யாராவது நம் மனதை காயப்படுத்தி விட்டார்கள் எந்த காரணமும் இல்லாமல், அப்படி இருக்கும்போது நாம் துக்கத்தோடு இருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம் என்றால் அந்த நேரத்தில் ஜெபிக்க கூடாது, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தக்கூடாது என்று பொருள் அல்ல, பலி செலுத்தக்கூடாது என்று பொருள் அல்ல. அது அப்படி அல்ல, அது தவறாக தலைகீழாக புரிந்து கொள்கிறோம்.
காரணம் இல்லாமல் நாம் நம் சகோதரனை காயப்படுத்தி இருந்தால், அதாவது நம்முடைய செயல்கள் நம்முடைய சகோதரனான இன்னொரு கர்த்தருடைய பிள்ளையை வேதனைப்படுத்திவிட்டு நியாயமில்லாமல் அவர்கள் மனதை காயப்படுத்திவிட்டு வந்து குற்றவாளியாக என் முன் நின்று பலிபீடத்தில் பலி செலுத்தாதே என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் குற்றமற்றவர்களாக இருந்து கர்த்தரிடத்தில் வந்து பலி செலுத்தினால்தான், காணிக்கை செலுத்தினால்தான் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். நாம் குற்றம் உள்ளவர்களாக, ஒரு உதாரணத்திற்கு ஒரு சிறு காரியத்தை நாம் கவனிப்போம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவர் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். மனைவி நீதிமானாய் நேர்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த கணவன் காரணமே இல்லாமல் அந்த மனைவியை திட்டிவிட்டு, கோபத்தோடு பேசிவிட்டு, அந்த மனைவியின் மனதை காயப்படுத்திவிட்டு நேராக அந்த கணவர் திருச்சபைக்கு சென்று அங்கு ஆராதனையில் கலந்து கொண்டு கர்த்தருக்கு துதி பலிகளை ஏறெடுத்து காணிக்கையை செலுத்தினால் அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். எந்த தவறும் செய்யாத தன் மனைவியிடம் அந்த பெண்ணை காயப்படுத்தி மனதை நோக அடித்து அந்த மனம் துடிக்க வைத்து இன்னொரு கர்த்தருடைய பிள்ளையின் மனதை துடிக்க வைத்து விட்டு நேராக இங்கு வந்து காணிக்கை செலுத்தினார், கர்த்தர் அதை ஏற்க மாட்டார். கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதற்குரிய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்காது. அவர்கள் மனதை, ஒரு இருதயத்தை காயப்படுத்தி விட்டு வந்து நியாயம் இல்லாமல் அநியாயமாய் காயப்படுத்தி விட்டு வந்து என் முன் நீ பலி செலுத்தாதே, எனக்கு காணிக்கை செலுத்தாதே, அப்படி நீ செலுத்த வந்தால் நீ போய் அவனிடம், அந்த மனிதனிடம் மன்னிப்பு பெற்றுக்கொண்டு வந்து என்னிடத்தில் பலி செலுத்தினால்தான் நான் ஏற்றுக்கொள்வேன், இல்லாவிட்டால் உன் காணிக்கையை செலுத்தாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எவ்வளவு தெளிவான வாழ்க்கை. ஒரு மனிதனை கொலை செய்யும் அளவுக்கு கொண்டு போவதற்கு காரணம் சுயநலம், பெருமை, பொறாமை போன்ற காரியங்கள் தான். இப்படிப்பட்ட தீய குணங்கள், மாம்சத்தின் கிரியைகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதையே கர்த்தர் விரும்புகிறார். இதைதான் கர்த்தர் கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லியிருக்கிறார். இவைகளை எல்லாம் நம் இருதயத்தை விட்டு அகற்றி போட்டுவிட்டு நாம் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பலிகளை செலுத்தும் போது கர்த்தர் நம் பலிகளை ஏற்றுக்கொள்வார். அது பரிசுத்தமாய் இருக்கும். இப்படியாக நாம் கொலை செய்யாமல் இருப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட இந்த 4 விதமான பாவங்களையும் செய்யக்கூடாது. நம்மை போல இன்னொரு கர்த்தருடைய பிள்ளையை காரணம் இல்லாமல் கோபித்துக் கொள்ளக்கூடாது, வீணன் என்று சொல்லக்கூடாது, மூடன் என்று சொல்லக்கூடாது. எந்த நியாயமான காரணமும் இல்லாமல் ஒருவர் மனதை காயப்படுத்தி விட்டு வந்து கர்த்தருக்கு பலி செலுத்தக்கூடாது, கர்த்தர் ஏற்க மாட்டார். இப்படிப்பட்ட இந்த 4 காரியங்களும் கொலை செய்யும் பாவத்திற்கு சமமானது என்று கர்த்தர் இந்த இடத்தில் போதித்திருப்போம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.